கோழையே தொடை நடுங்கி ஆகாதே. கோழையே தொடை நடுங்கி ஆகாதே. வீரவாளை எடுத்து வீசிடு போர்க்களத்திலே. வியர்வை என்பதை விவசாயி சிந்துவது வயலிலே. குருதி என்பதை வீரன் கொட்டுவது போர்க்களத்திலே. கோழை என பல நாள் செத்து பிழைக்காதே. ஓர் நாள் செத்தாலும் போர்க்களத்தில் வீரமரணம் பொன்னாளே. உன் புகழ் பாடி எந்நாளும் ஜீவித்திடும் திருநாளே. புறமுதுகு காட்டி ஓடாதே பளபளத்த எதிரியின் வாள் கண்டு. புறமுதுகு காட்டி ஓடாதே பளபளத்த எதிரியின் வாள் கண்டு. நெஞ்சையே கேடயமாக்கி நிமிர்ந்திடு. எதிரியின் வாள் காட்டாறு ஆனாலும் கோழை என்ற மண்குதிரை ஆகாதே. எதிரியின் வாள் காட்டாறு ஆனாலும் கோழை என்ற மண்குதிரை ஆகாதே. எதிரிகள் நூறு பேரை சாய்த்து உதிரிப்பூவாக நீ வீழ்ந்தாலும் வீரராஜா என்ற வாடாத புகழின் ரோஜா ஆவாய்.